It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா cook with Comali season ஃபைவோட இன்றைக்கி எபிசோட் நம்பர் ஃபைவ் வந்து முடிவுக்கு வந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தோம்னா யாரெல்லாம் வந்து பேரிங் அண்ட் எப்படி ப்ராசஸ் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது செகண்ட் செக்மெண்ட் ஃபைனல் செக்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் கிராமத்து விருந்து அப்படிங்கிறனால வந்து எல்லா பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து ஸ்டைலில் ஒரு ஸ்டார்டர் வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹிண்ட்ரன்ஸ் வந்து கொடுக்கப்படுது. அது ஹிண்ட்ரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பானைகள். ஸோ இந்த பானைகள் டோட்டலாக இந்த டாஸ்க்கை பண்ணுறதுக்கு வந்து முப்பது நிமிஷம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பத்து நிமிஷம் வந்து குக் எல்லாமே அந்த ரெண்டு பானையை கையில் வச்சுக்கணும். ஸோ குக் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணும் கோமாளியை, கோமாளிகள் வந்து அந்த வேலையை வந்து பண்ணணும். அதே மாதிரி மாற்றிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு டென் மினிட்ஸ் முடிஞ்ச உடனே கோமாளிங்க அதை கையில் வச்சுப்பாங்க, குக்கு வந்து அவங்க பண்ணலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு டாஸ்க்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டாஸ்கில் வந்து அவங்க எல்லாருமே பண்ணுறாங்க. ஸோ ஃபன் வைஸ் வந்து ராமர் கொஞ்சம் நல்லா பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இதை வந்து பண்ணி முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வழக்கம் போல் வந்து அந்த ஃபுட் எல்லாமே வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அந்த ஃபுட் ப்ரெசன்டேஷனில் வந்து ஒரு நல்ல கமெண்ட் வாங்கினது, எக்ஸ்ட்ரானரியாக ஒரு கமெண்ட் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர். ஒன்று வந்து Irfan அண்ட் Farina. ஸோ ஃபரீனாவோட ஃபர்ஸ்ட் வீக்கு ஃபர்ஸ்ட் வீக்கே நல்லா கலக்கிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ பணியாரம் வித் இஞ்சி புளி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷனில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு செஃப் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா Irfan வந்து வந்திருந்தது. அவர் செம்ம ஹாப்பி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேருக்கு ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பொரிவிலங்காய் உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து Akshay Kamal அண்ட் anshitha இவங்க ரெண்டு பேரும் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கமெண்ட் வந்து ஜட்ஜ் சைட்லேருந்து வந்தது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வின்னரை வந்து டிசைட் பண்ணுறதுக்காக வந்து ரெண்டு பேரையும் வந்து ஸ்டேஜ்க்கு வந்து கூப்பிடுறாங்க, இந்த ரெண்டு பேரையும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா யார் வின்னர் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஃபைனலாக இந்த டாஸ்கோட வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம Akshay Kamal அண்ட் anshitha இவங்க தான் வின்னர் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து Akshay Kamal வந்து பார்த்திங்கன்னா டான்சர் ஜோனில் இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து வந்த உடனே வந்து நான் கண்டிப்பாக வந்து இம்ப்ரெஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பாராட்டுக்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க இவங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் இப்போது இந்த டாஸ்கில் அவங்க வின் பண்ணனால இவங்களுக்கான ஒரு அட்வான் அட்வான்டேஜ் டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு கோமாளிகளை வந்து ஸ்வாப் பண்ணி விட்டுடலாம் மற்ற கோமாளிகளை, இல்லை அப்படின்னா இவங்க கோமாளியை இவங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ anshitha வந்து எனக்கு லக்கி சாம், அதனால் நான் இவங்களை சேஞ்ச் பண்ணல, நான் மற்ற பேரோட கோமாளியை வந்து நான் சேஞ்ச் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணுற ரெண்டு பேரோட கோமாளிகளை யார் ஸ்வாப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dhivya Duraisamy Pugazh ஒரு பேராக இருக்காங்க. ஸோ Pugazh ஐ தூக்கி sujitha கூடயும் sujitha கூட இருக்கிற Kamy யை தூக்கி Dhivya Duraisamy கூடயும் வந்து ஸ்வாப் பண்ணி விட்டாங்க. ஸோ அவங்களுக்கு செம ஷாக்கு. ஸோ இதில் என்ன யாருக்கு செம குஷி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்காவுக்கு பயங்கரமான ஒரு குஷி. ஏன்னா பிரியங்கா வந்து sujitha வந்து ஒரு சேலஞ்ச் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் வீக் வந்து நான் அவங்கள சேலஞ்ச் பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா டிஷ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பு மாதிரி வந்து மாற்றி விட்டாங்க. ஏன்னா Kamy கூட வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து sujitha இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்கள மாற்றி விட்டனால பிரியங்காவுக்கு செம குஷியாகி வந்து நான் செம்ம ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடில் வந்து நடந்த ஒரு விஷயம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கி எபிசோட் பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிஸ் ஆச்சு. ஸோ பெருசாக வந்து த்ரூ அவுட் the show வந்து நம்மளை சிரிக்க வைக்கிற மாதிரியான ஃபன் வந்து மிஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பட் நிறைய இடங்களில் ராமர் வந்து நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தார் நாட்டம்மா கெட்டப்பில். ஸோ உங்களுக்கு யார் ரொம்ப இன்றைக்கி ஜாலியாக உங்களை சிரிக்க வச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.